கெமிக்கலில் தான் மாமரத்துக்கு ஸ்ப்ரே படுத்துகிட்ருப்போம். எங்கள் ஊர் பகுதி ஒரு கோடிக்கணக்கில் வந்து அந்த மாதிரி மருந்தை வாங்கி அடித்து எல்லாருக்குமே ஃபெயிலியர். இயற்கை விவசாயத்துக்கு மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செலவு மிச்சம், சிம்பிளாக ரெண்டே நாள் இந்த பூச்சிகளை கண்ட்ரோல் ஆகிற நம்ம கண்ணால் பார்த்துட்ருக்கோம். நல்லாவே ரிசல்ட் இருக்குது, நல்லா மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லா பூச்சியுமே கண்ட்ரோல் ஆகுது. என் பேர் காமேஷ், நான் தேனி மாவட்டம் பெரியகுளம். நான் வந்து ஒரு பிபிஏ பிஎல் முடித்த ஒரு அட்வொகேட் நான். ப்ளஸ் வந்து நான் வந்து ஒரு இயற்கை விவசாயி. நாங்கள் வந்து பாரம்பரியமாக விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்கள் ஊரில் எங்கள் தேனி மாவட்டம் பெரியகுளம் எங்கள் ஊர். இதில் எங்கள் ஊர் பெரியகுளம் பகுதியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மா விவசாயம் தான் எங்களுக்கு பிரதான பயிர். நாங்கள் ஒரு நான் சின்ன பிள்ளை எங்கள் அப்பா எங்கள் தாத்தா காலத்துலேருந்து மா விவசாயம் தான் எங்கள் குடும்பத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு விவசாயம். இப்போ மா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கெமிக்கல் விவசாயம் பண்ணி எந்த ஒரு சாத்தியமே இல்லை. கெமிக்கலில் வந்து அவ்வளோ கண்ட்ரோல் ஆகாமல் கேட்டால் நிறையா நான் பெரியவங்களை ஃபுல்லாக பார்த்துட்ருக்கேன். கெமிக்கலில் யாருக்கு இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த புழுவோ, இந்த தத்துப்பூச்சி, சாறு உறிஞ்சி பூச்சி, இந்த செல்லு பூச்சி, இந்த பெரிய தாக்குதலாக இருக்குது. இந்த வருஷம் ஒரு 90% வந்து பூச்சி தாக்குதலில் எங்கள் ஊரில் பூரா விவசாயம் முடிஞ்சு போயிடும். அவங்களுக்கு இந்த கெமிக்கல் கம்பெனிக்காரவங்க ஒவ்வொரு கம்பெனியாக கொடுத்து காசை மட்டும் வாங்கி கெமிக்கலை கொடுக்குறாங்க. ஸ்ப்ரே பண்ணுறனால வந்து அவங்களுக்கு அந்த ரிசல்ட் இல்லை. இப்போ நம்ம இந்த வேப்பங்கொட்டை இஞ்சி பூண்டு கரைசலில் வந்து ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரே இருக்குது. நல்லா ஸ்ப்ரே பண்ணுறதுல நல்லா பூச்சி தாக்குதல் நல்லா குறையுது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து வேப்பங்கொட்டை இது வந்து வேப்பங்கொட்டையை நம்ம வாங்கி நம்ம அரைச்சது. இது மாதிரி நம்ம சீசனில் நம்ம வேப்பங்கொட்டை விவசாயிகளை எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைக்கு நம்ம அரைச்சிக்கலாம். இது ஒரு 10 கிலோ இப்போ 200 லிட்டர் பேரல் தயாரிக்கிறோம் நம்ம. அது வந்து இஞ்சி மிளகா,
மிளகா,
சொல்லிண்ணா பச்சை மிளகா.
பச்சை மிளகா, இப்போ இது இஞ்சி போடுறோம் நம்ம.
இஞ்சி, பூண்டு,
பூண்டு அரைச்ச பூண்டு வந்து நம்ம விலை கம்மியாக, ஒரு ரொம்ப டஸ்ட்டு வாங்கக்கூடாது, ஏன்னா பூண்டு இருக்காது அதில். ஓரளவுக்கு வந்து இப்போ 20 ரூபா 25 ரூபா அந்த ரேஞ்ச் இன்னும் ஒரு இன்னும் கம்மியாக கிடச்சா கூட வாங்கிக்கலாம். நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது கோமியம்
கொஞ்சம்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. தண்ணி ஃபுல் பண்ணிட வேண்டியது.
ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து கலக்கிட்டே இருக்கணும். ஸோ 2 நாள் ஊற வச்சா போதும். காலைல சாயங்காலம் கிளாக் வைஸ் கிண்டி விட்டுட்டு ஒரு 2 நாள் ஊற வச்சுட்டோம் அப்படின்னா 3ஆம் நாளில் கரைசல் ரெடி. இப்போ வந்து நெல் பயிருக்கோ காய்கறிக்கோ நம்ம ஸ்ப்ரே கொடுக்குறோம்னா 10 லிட்டர் டேங்குக்கு வந்து 5 லிட்ரு இந்த கரைசலும் 5 லிட்ரு வந்து தண்ணி. 5 லிட்ரு அதிகமாக இருக்குன்னு எல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா வந்து பூச்சிக்கு நல்லா கேட்கும், பயிர் ஒன்றும் கருகாது. அதனால் பயப்படாமல் வந்து நம்ம ஒரு 10 லிட்டருக்கு 10 லிட்டர் டேங்குனா ஒரு 5 லிட்ரு இந்த ரேஷியோவில் நம்ம இப்போ பெரிய மரத்துக்குன்னா மாமரத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இன்னொரு 200 லிட்டர் தண்ணி அதில் கலந்து நம்ம ஃபுட்பால் போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்க வேண்டியது. அந்த கட்டி வேப்பங்கொட்டை வந்து கட்டி சேராமல் இருக்கிறதுக்காக இருக்கும். இது போக வந்து இது இந்த ஸ்ப்ரே முடித்த உடனே ஒரு பேரலுக்கு வந்து ஜீவாமிர்தம் ஒரு 10 லிட்ரு, பஞ்சகவ்யா ஒரு 2 லிட்ரு, புளிச்ச மோர் ஒரு 10 லிட்ரு, இது இளநீ இது தேங்காய் தண்ணி ஊற வச்சு ஒரு 10 லிட்ரு, இதை கலந்து அடிங்கன்னா மீன் அமிலம் இருந்தால் மீன் அமிலம் கொஞ்சம் 1/4 லிட்ரு சேர்த்துக்கோங்க. இதை கலந்து ஸ்ப்ரே கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அந்த பிஞ்சு நல்லா பிடிச்சி நிற்கும். இதை கொடுத்து முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு 7ஆவது நாளில் திருப்பி இது மாதிரி இந்த வேப்பங்கொட்டை இஞ்சி பூண்டு கரைசலை இன்னொரு ஸ்ப்ரே கொடுங்க. கொடுத்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு ஈல்டு நல்லாயிருக்கும். இந்த ஏற்கனவே இந்த மழையில் பூச்சி தாக்குதல் அடியான இடத்துல பூராமே திருப்பியும் பூ பூத்துரும். எனக்கு வந்து இந்த வழிமுறையை சொல்லிக் கொடுக்குறது உடனே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு விவசாயிகளுக்கு வந்து பெருமையாக பெரிய அளவில் உதவியாக இருக்கிற ஈசா இயற்கை விவசாயத்துக்கு என்னோடய நன்றியும் சர்க்குரு அவர்களுக்கு என்னோடய நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.